தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. மேல்மருவத்தூர் அருகில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் ஐந்து சென்ட்டுங்க. ஓல்டு மாடல் ஹவுஸு வந்திருக்குதுங்க விற்பனைக்கு. தரமான சைட்டு. பஞ்சாயத்து ஃபெசிலிட்டி வாட்டர் இருக்குதுங்க. பஞ்சாயத்து ஃபெசிலிட்டி வாட்டர் இருக்குதுங்க. இங்கே வந்து பஞ்சாயத்து ஃபெசிலிட்டி வாட்டர் இருக்குது. ஓல்டு மாடல் ஹவுஸுங்க. ஐந்து சதுரம் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. முப்பது அடி ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இதில் வந்து ஒரு திண்ணை ஒன்று இருக்குதுங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பெரிய ஒரு திண்ணை இருக்குது. அருமையான ஒரு திண்ணை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க. இதில் வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம் இருக்குங்க. இதில் ஒரு சின்ன ரூம் இருக்குது. இதாங்க ஹாலு. இதுதான் ஹாலு. இதுதான் ஹாலு. நல்ல அருமையாக இருக்குங்க. இடம் வந்து நல்லா வீடு வந்து நீட்டாக இருக்குது, கூலிங்காக இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு கிச்சன் ரூம் ஒன்று இருக்குதுங்க. கிச்சன் ரூம் ஒன்று இருக்குது. இதாங்க. இது வந்து ஒரு கிச்சன் ரூமு. இதில் வந்து ஒரு கப்போர்டுங்க. இது இது வந்து ஒரு கப்போர்டு இருக்குது. இதுதான் கிச்சன் ரூமு. நல்லா நீட்டாக இருக்குங்க. டேமேஜ்லாம் எதுவும் கிடையாது. பின்பக்கம் வந்து கொஞ்சம் காலி இடம்லாம் இருக்குதுங்க. காலி இடம் வந்து பின்பக்கம் பாத்ரூமு, டாய்லெட்டு, பாத்ரூம் டாய்லெட் எல்லாமே இருக்குது. எதுவும் வீடெலாம் வந்து ஃபுல்லாக டேமேஜ் இல்லை, பக்காவாக இருக்குது. சர்வீஸ் ஒன்று இருக்குது, சிங்கிள் பேஸ் சர்வீஸு. உள்ளே வந்துட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. ரைட் சைடில் வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. இது பாருங்கள், இதாங்க பெட்ரூமு. இதுதான் பெட்ரூமு. ஒரு பக்கத்தில் ஒரு பூஜை ரூம் ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு கபோர்டு ஒன்று இருக்குதுங்க. இதில் கபோர்டு இருக்குது. ஃபுல்லாகவே காரை தாங்க போட்டுக்கிறாங்க. இது வந்து காரை தான் போட்டுக்கிறாங்க, டேமேஜ் இல்லை. பத்து லட்ச ரூபா ஃபிக்ஸடாக சொல்கிறாங்க. நம்ம விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. பத்து லட்சம் சொல்கிறாங்க. அருமையான ஓல்டு மாடல் ஹவுஸு, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான ஓல்டு மாடல் ஹவுஸுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. பாருங்கள், இதாங்க ஃப்ரண்ட்டு போர்ஷன். எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.